வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு கொடுப்பனவு வெளியான எச்சரிக்கை. குறைந்த விலையில் மின்சாரம் கைச்சாத்தப்பட்ட ஒப்பந்தம். பெறுமதி சேர்வரி திருத்தச் சட்டம் மூலத்தில் சபாநாயகர் கையொப்பம். உக்ரைனுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இராணுவ உதவிகளை வழங்கிய ஐரோப்பிய நாடுகள். இனி விரிவான செய்திகள். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பத்தாயிரம் ரூபாய் வழங்குவதாக வெளிநாட்டிலிருந்து இயங்கும் யூடியூப் தளம் ஒன்றினால் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு பிரச்சாரம் செய்யப்படும் தகவலானது முற்றிலும் தவறானது என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குறித்த யூடியூப் அறிவிப்பில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தங்கள் கடவுச்சீட்டின் நகலை நாட்டில் உள்ள எந்த ஒரு பணியக அலுவலகத்திலும் சமர்ப்பிக்குமாறு குறிப்பிட்டுள்ள போதிலும் பணியகம் அத்தகைய அறிக்கையை ஒருபோதும் வெளியிடவில்லை என தெரிவித்துள்ளது. மேலும் இவ்வாறான மோசடி நடைமுறைகளுக்குள் விழ வேண்டாம் என்று பணியகம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இவ்வாறானதொரு வேலை திட்டம் இதுவரையில் பணியகத்தினால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் இது புலம்பெயர்ந்த சமூகத்தை தவறாக வழிநடத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் பிரச்சாரம் எனவும் பணியகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை பரப்புவதற்கு இவ்வாறான சமூக ஊடகங்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்படவில்லை எனவும் எதிர்காலத்தில் இவ்வாறான மோசடி செய்பவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. பணியகத்தின் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் அங்கீகரிக்கப்பட்ட ஊடகங்கள் பணியகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம், பேஸ்புக், யூடியூப் மூலம் மட்டுமே வெளியிடப்படும் என்றும் பணியகம் குறிப்பிட்டுள்ளது. சகஸ்தனவி மின் உற்பத்தி நிலையத்திற்காக மின்சாரத்தை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த மின் நிலையத்தின் கட்டுமானம் மற்றும் உரிமை செயல்பாட்டை சகஸ்தனவி நிறுவனம் தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மின்சார சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதன்படி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதன் உரிமை இலங்கை மின்சார சபைக்கு மாற்றப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை வீட்டு மற்றும் வணிக நுகர்வோருக்கு நம்பகமான மற்றும் குறைந்த விலையில் மின்சாரத்தை வழங்கும் நோக்கத்துடன் இது செயல்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெறுமதி சேர்வரி திருத்த சட்ட மூலத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன கையொப்பமிட்டு அதனை சான்றுறுதிப்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பெறுமதி சேர்வரி திருத்த சட்டம் மூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் கடந்த ஒன்பதாம் திகதி நாடாளுமன்றில் இடம்பெற்றதுடன் குழுநிலை விவாதத்தில் திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து வாக்கெடுப்பின்றி குறித்த சட்டமூலம் திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டது. அதற்கமைய இந்த சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நாலாம் இலக்க பெறுமதி சேர்வரி திருத்த சட்டமாக அமுலுக்கு வரும் என நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இராணுவ உதவிகளை ஐரோப்பிய நாடுகள் வழங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மூன்று வருடங்களை கடந்தும் தொடர்ந்து வரும் உக்ரைன் ரஷ்யா நாடுகளுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இந்த நிலையில் உக்ரைனுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இராணுவ உதவிகளை பிரித்தானியா தலைமையில் உக்ரைனுக்கான சர்வதேச நிதியம் வழங்கியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக இந்த முடிவை எடுத்துள்ளதாக பிரித்தானியாவின் பாதுகாப்பு செயலாளர் ஜோன் கீலி தெரிவித்துள்ளார். வழங்கப்பட்ட ஐயாயிரம் கோடியில் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பிரித்தானியா வழங்கியதாகவும் எஞ்சிய தொகையை உக்ரைனுக்கான சர்வதேச நிதியத்தின் மூலம் நோர்வே வழங்கியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.